வணக்கம். தூக்கம் வரலையா? செர்ரி ஜூஸை குடிங்க. இன்சோம்னியா அப்படிங்கிற தூக்க குறைபாடு நோயினால பாதிக்கப்படுறவங்க செர்ரி பழ ஜூஸ் குடிக்கிறது மூலமா இந்த நோயை குணப்படுத்தலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நியூயார்க்ல இருக்க ரோசெஸ்டர் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஆய்வுல இந்த தகவல் வெளிவந்திருக்கு. நைட்ல தூக்கம் வராம தவிர்க்கிற நோய் நிறைய பேத்துக்கு இருக்கு. வயதானவங்க நாலுல ஒருத்தருக்கு இந்த நோய் இருக்கு. இந்த நோய் வந்து இன்சோம்னியா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நோயை விரட்டுறதுக்கு செர்ரி பழ ஜூஸ் போதும் அப்படிங்கிறாரு ரோசெஸ்டர் பல்கலைக்கழக பேராசிரியரும் உளவியல் நிபுணரான டாக்டர் வில்பிரட் பிஜியான். மன உளைச்சல் ஏற்படும். தூக்கம் எல்லாம் தூக்கமின்மை அப்படிங்கிறது சாதாரணமா விடக்கூடியது கிடையாது. அதை உடனே சரி செய்யணும். கடின உழைப்புக்கு அப்புறம் நைட்ல உறக்கம் இல்லாம அவதப்படுறவங்க அடுத்த நாளோட இயல்பு வேலைகளை பாதிக்கும். இந்த நாள்ல தொடர்ந்து நீடிக்கும் பொழுது மன உளைச்சல் ஏற்பட்டு நோயாளியா மாறுற நிலை ஏற்படுற சாத்தியங்களும் அதிகம். இன்சோமினியா நோயால பாதிக்கப்பட்டவங்க நைட்ல தூக்கம் வராம அவதிப்படுவாங்க. அப்படியே தூக்கம் வந்தாலும் நைட்ல எந்திரிச்சிடுவாங்க. நவீன காலத்துல இன்சோமினியா நோயை குணப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. அந்த சவாலை நிறைவேற்றத்துக்கு செர்ரி பழ ஜூஸ் உதவி செய்யுது. இது ரெண் ஏதாவது இதை வந்து ரெண்டு கட்டமா நடைபெற்ற ஆய்வுல நிரூபிச்சிருக்காங்க. முதல் கட்டத்துல தூக்கம் வராம அவதிப்பட்டவங்களுக்கு காலையிலயும் சாயந்தரமும் ரெண்டு வேளையும் செர்ரி பழ ஜூஸ் கொடுத்தாங்க. ரெண்டாவது கட்டத்துல அதே நபர்களுக்கு வேறு பழ ஜூஸை கொடுத்து ஆய்வு செஞ்சாங்க. தொடர்ந்து இந்த செய்யும் போது அவங்களுக்கு நல்ல தூக்கம் வர்றது ஆய்வுல நிரூபிச்சிருக்காங்க. விட்டமின் சி அதிகம். செர்ரி பழத்துல விட்டமின் சி நிறைய இருக்கு. நூறு கிராம் எடை இருக்கிற செர்ரி பழத்துல ஆயிரம் முதல் மூவாயிரம் மில்லிகிராம் வரையும் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. செர்ரி பழத்துல கிளைசீமிக் இன்டெக்ஸ் அப்படிங்கிற இருபது ஆக இருந்ததுன்னா அது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த ஸ்நாக்ஸா பயன்படுது. டெய்லியும் வந்து இரண்டு அல்லது மூன்று செர்ரி பழங்களை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடம்புக்கு தேவையான விட்டமின் சி கிடைச்சிடும். இது எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணீரோட தேவையான அளவு பழங்களை போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மெல்லிய துணியினால வந்து அதை வடிகட்டி அதோட தேவையான அளவு சர்க்கரை, கொஞ்சோண்டு எலுமிச்சை பழ சாறு அதெல்லாம் சேர்த்து கலக்கிக்கணும். இதுதான் செர்ரி பழ ஜூஸ். தூக்கம் வராமல் தவிக்கிறவங்க காலையிலையும் சாயந்தரமும் இந்த ஜூஸ் அவங்க குடிச்சிட்டு வரணும். செர்ரி பழ ஜூஸ் குடிக்கிறவங்களுக்கு சராசரியாக பதினேழு நிமிஷங்கள் அதிகமாக தூங்குறது தெரிய வந்திருக்கு. இந்த நிறைய குறித்த ஆய்வை ஃபாலோ பண்ணும்போது வில்பிரெட் செர்ரி பழத்துல இருக்கிற மெலோடினின் சத்து உடல்ல இருக்க ஹார்மோனை முறைப்படுத்தி தூக்கத்தை முறையா உடலுக்கு வழங்குது. பகல்ல உழைப்பு, நைட்ல தூக்கம் அப்படிங்கிற சுழற்சியை இந்த ஹார்மோன் ஏற்படுத்தி ஜூஸ் இந்த ஜூஸ் உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆய்வு குறித்து மெடிசன் புட் அப்படிங்கிற பத்திரிகையில விரிவாக வெளியிடப்பட்டாங்க. இங்கிலாந்துல ஆய்வு. இன்சோம்னியா நோய் பாதிப்புல இருந்து விடுபடுறதுக்கு இது குறித்து உலகம் முழுவதும் தொடர்ந்து பல்வேறு ஆராய்ச்சிகள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இங்கிலாந்தோட நார்த் அப்ரியா பல்கலைக்கழகத்துல இது தொடர்பான ஆய்வு சமீபத்துல நடத்தினாங்க. நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் காரணமா தூக்கம் பாதிக்கப்படலாம். இதுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி கூட தினமும் ஒரு கிளாஸ் செர்ரி பழ ஜூஸ் குடிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. செர்ரி ஜூஸ் வந்து குடிச்சவங்க கூடுதலாக இருபத்தஞ்சு நிமிஷம் தூங்கியிருக்கலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.